அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க வடசென்னை மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்கள் ஏற்பாட்டிலே இங்கே பொதுமக்கள் பிரச்சனைக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டு மிக சிறப்பான முறையிலே நடந்தேறி இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிக மிக முக்கியமான மக்கள் பிரச்சனைக்காக நடைபெற்றிருக்கிற ஆர்ப்பாட்டம். ஒன்று, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது மயான பூமி அமைப்பதற்கு ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதை மீண்டும் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதே போல ஆர்கே நகர் மணலி சாலையை அதை ஏற்க ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணத்தை பாலம் கட்டுவதில் செலவிடாமல் வேறு வழிகளில் செலவிட்டு அதுவும் சரியான முறையிலே திட்டமிட்டு பாலம் கட்டி முடிக்கப்படாமல் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்தும், மூன்றாவது, இந்த விஷவாயு போபாலிலே ஏற்பட்ட விஷசாய்வு சாவு மரணத்தை போல நம்முடைய கொடுங்கையூரிலும் குப்பை கிடங்கு பகுதியிலே அந்த விஷவாயுவை போல் பறந்து கொண்டிருக்கிற புகை மண்டலம் உருவாகி மக்கள் யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அதையும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசு மக்களுக்கு எந்த விதமான நோய் வராத அளவுக்கு, பாதிப்பு ஏற்படாத அளவிற்கு அதையும் சரி செய்ய வேண்டும் என்பது குறித்தும் மூன்று மக்கள் பிரச்சனைகளை மையமாக வைத்து இன்றைக்கு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வழக்கு வந்திருக்கு, தீர்ப்பு வந்திருக்கு முப்பது ஆண்டுகளுக்கு.
மாண்புமிகு நீதிமன்றம் நல்ல தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தண்டனை வழங்கப்பட்டதற்கு மிக மிக முக்கியமான நபர் யார் என்று கேட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் தான். அவர்தான் முதலிலே இந்த விஷயத்தை அந்த பாதிக்கப்பட்ட பெண் காவல் அலுவலகத்திலே போய் புகார் செய்த சம்பவத்திலே இருந்து, எஃப்ஐஆர் போடப்பட்ட சம்பவத்திலே இருந்து, அவர் விடுதலை செய்து மீண்டும் கைது செய்யப்பட்ட சம்பவத்திலே இருந்து, அவர் சொன்ன சார் யார் என்ற சம்பவத்திலே இருந்து, யார் அந்த சார் என்கிற மிகப்பெரிய புயலை இந்த நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் தான். தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார். நேற்றைக்கு கூட சொன்னார், தன்னுடைய அறிக்கையில சொல்லி இருக்கிறார், தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் கூட யார் அந்த சார் என்ற விவரம் இதுவரைக்கும் வெளியே வரவில்லை, அதுவும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று. அதற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு பெண்கள் சமூகம் சார்பிலே நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, எங்கள் அண்ணன் இன்னும் ஒன்பது மாத காலத்தில் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர இருக்கிறார். அப்போது இந்த யார் அந்த சார் என்கிற விவகாரம் எல்லாம் வெளியே வரும். அப்போது இன்னும் தண்டனை வழங்குவதற்கு அண்ணன் எடப்பாடியார் அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன்.
எத்தனை கோமாளிகள் வந்தாலும் திமுக வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
முதலமைச்சர் எத்தனை கோமாளிகள் வந்தாலும் திமுக ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, அவரே அவர் கோமாளின்றதை அவரே சொல்லிக்கிறார். நாங்க சொல்லணுன்ற அவசியமே இல்ல. நாடே பார்த்துக்கிட்டு இருக்குல்ல யாரு கோமாளின்றத நாடே பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்க சினிமா ஷூட்டிங் போல ஷூட்டிங் போறது, அதாவது அவர் அவருடைய எல்லா பாவனைகளையும் அவர் கோமாளியா அல்லது இந்த நாட்டிலே வீரமிக்க ஒரு பெரிய முதலமைச்சரான்றதை நாடு பார்த்துட்டு இருக்கு. நாங்க சொல்லணுன்ற அவசியமே இல்லை.
ஏழாவது முறையாக
இது அவர் வழக்கமா வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய சம்பவங்கள் தான்.
மேடம், இங்க, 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 மேடம், இங்க, இந்த பக்கம், இந்த பக்கம், மேடம், இந்த பக்கம், மேடம், இந்த பக்கம். இந்த பக்கம்,
இது ரோடு ஷோன்றது அவர் சும்மா அவருக்கு உடல் நலம் சரியில்லைன்னு யாராவது சொல்லி நடக்கிறதுக்காக ரோடு ஷோ பண்றாரான்னு தெரியல.
மேடம், நேரா, நேரா, நேரா.
மக்களுக்காக இதனால் என்ன லாபம்?
அக்கா, நேரா பாருங்கக்கா.
ஏற்கனவே இவர் என்ன பண்ணார்னா, ஒரு புகார் பெட்டி வைக்கிற மேடையில அந்த புகார் பெட்டியில கொண்டு வந்து எல்லாரும் புகார் கொண்டு வந்து போடுங்க, இதுக்குன்னு தனியா ஒரு டீம் இருக்கு, அந்த புகார் பெட்டியை புகாரை பிரிச்சு பார்ப்பாங்க, உடனே நடவடிக்கை ஆறு மாசம் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. இதே முதலமைச்சர் தான் சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அந்த மனுக்கள் பெறப்பட்டு பெட்டி திறக்கப்பட்டு எத்தனை மனுக்கள் தீர்வு செய்யப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தா கடைசியில் அந்த மனுவெல்லாம் குப்பை தொட்டியில தான் கிடந்துச்சு. அது உங்களுக்கே தெரியும், நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியும், ஊடக நண்பர்கள் சொல்லிதான் எங்களுக்கே தெரியும், எங்களுக்கு நாங்க இட்டுக்கட்டி எல்லாம் சொல்லல. அதே மாதிரி மக்களை சந்திக்க போறேன், மக்கள் கிட்ட மனு வாங்க போறேன், இதுவும் ஒரு நாடகம், அவ்வளவுதான்.
ஏழாவது முறையா வந்து திமுக வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது அவருடைய கனவு,
ஆதவ அர்ஜுனா வந்து எதுக்கு?
அது அவருடைய கனவு. அந்த கனவுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.